எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க வேண்டிய ஒரு முக்கியமான தருணம் வரும்போது, உதாரணத்துக்கு ஒரு பெரிய ஜாப் இன்டர்வியூ, ஒரு ஐஏஎஸ் மெயின்ஸ் எக்ஸாம், இல்ல ஒரு பெரிய ஸ்டேஜ்ல பேசும்போது, கரெக்டா அந்த நேரத்துல நம்ம ஏன் தடுமாறுறோம்? அந்த மாதிரி பிரஷரான நேரத்துல பதட்டத்தை ஜெயிச்சு நம்மளோட முழு திறமையும் எப்படி வெளிப்படுத்துறதுங்கிறதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கு. அதைத்தான் நம்ம இன்னைக்கு உள்ள போய் பார்க்க போறோம். இந்த கேள்வியை எப்போதாவது உங்களுக்கு நீங்களே கேட்டிருக்கீங்களா? ராத்திரி பகலா படிச்சிருப்போம், ஆனா பரீட்சை ஹால்ல போய் உட்காந்தா எல்லாம் மறந்து போயிடும். 100 தடவைக்கு மேல பிராக்டிஸ் பண்ணிருப்போம், ஆனா ஸ்டேஜ் ஏறினதும் தொண்டை வறண்டு போய் வார்த்தையே வராது. ஏன் நமக்கு இப்படி நடக்குது? இது உங்களுக்கு மட்டும் நடக்கிற விஷயம் இல்ல, நம்ம எல்லாருக்குமே இது ஒரு பொதுவான அனுபவம் தான். இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு தான் நம்ம தேட போறோம். சரி, நாம இன்னைக்கு என்னவெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன ஐடியா கொடுத்துடுறேன். முதல்ல பிரஷர்னா என்ன, அது ஸ்ட்ரெஸ்ல இருந்து எப்படி வேறுன்னு புரிஞ்சுக்க போறோம். அப்புறம் முக்கியமான நேரத்துல நாம ஏன் சொதப்புறோம், அதுக்கு பின்னாடி நம்ம மூளைக்குள்ள என்ன நடக்குதுங்கிற சயின்ஸை பார்ப்போம். சில மறைமுகமான காரணிகளை தெரிஞ்சுக்கிட்டு பிரஷரை உடனடியா சமாளிக்க சில சூப்பரான உத்திகளை கத்துக்க போறோம். கடைசியா நீண்ட காலத்துக்கு பிரஷரை தாங்கக்கூடிய ஒரு வலுவான கவசத்தை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்க போறோம். வாங்க உள்ள போகலாம். சரி, முதல் செக்ஷனுக்குள்ள போறோம். Pressure, the invisible enemy. நம்மள பின்னுக்கு இழுக்கிற இந்த சக்திய முதல்ல நாம சரியா புரிஞ்சுக்கணும். கரெக்டா? ஏன்னா எதிரி யாருன்னு தெரிஞ்சாதான் ஜெயிக்க முடியும். இப்ப பாருங்க, நாம வழக்கமா ஸ்ட்ரெஸ்ஸையும் பிரஷரையும் ஒண்ணுன்னு குழப்பிக்கிறோம். ஆனா ரெண்டுக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஒரே நேரத்துல பல வேலைகள், ஆபீஸ் டென்ஷன், வீட்டு பொறுப்புகள்னு நம்ம மேல அதிக சுமை ஏறுறது. ஆனா பிரஷர் அப்படி இல்ல. அது ஒரு குறிப்பிட்ட ரொம்ப முக்கியமான தருணம், உங்க வாழ்க்கையோட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தருணம். உதாரணத்துக்கு யூபிஎஸ்சி மெயின்ஸ் தேர்வுல அந்த கடைசி 2 மணி நேரங்கள்ல அந்த நேரத்துல நீங்க செய்யறது தான் உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அதுதான் எக்ஸாக்ட்லி அதுதான் பிரஷர். இந்த பிரஷர் எந்த அளவுக்கு பவர்ஃபுல் தெரியுமா? பிரபல ஆராய்ச்சியாளர் காட்மேனோட ஒரு ஆய்வுல என்ன சொல்றாங்கன்னா, தம்பதியினர் ஒரு சண்டையின் போது, அதாவது ஒரு பிரஷரான சூழல்ல எப்படி நடந்துக்கிறாங்கன்னு கவனிச்சு அவங்க விவாகரத்து செய்வாங்களா இல்லையான்னு 93.6% துல்லியமா கணிக்க முடியுமா? நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 94% ஆக்யூரசி. இது ஆபீஸ்ல மட்டும் இல்ல, நம்ம தனிப்பட்ட உறவுகள்லயும் பிரஷர் எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு இது காட்டுது. நம்ம எல்லாருமே நினைக்கிறது தான், விராட் கோலி, நம்ம தல தோனி மாதிரி சில பேர் பிரஷர்ல இன்னும் அசால்ட்டா சூப்பரா விளையாடுவாங்கன்னு. அவங்கள தான் கிளச் பிளேயர்ஸ்னு சொல்றோம். ஆனா உண்மையில இது ஒரு பெரிய மித், ஒரு கட்டுக்கதைன்னு ஆராய்ச்சி சொல்லுது. உண்மை என்னன்னா, பிரஷர் அதிகமாகும்போது பொதுவா எல்லாரோட செயல்திறனும் குறையதான் செய்யுது. நாம ஜெயிக்கிறவங்கள மட்டும் பாக்குறதால அவங்க பிரஷர்ல ஜெயிச்சதா ஒரு கதையை உருவாக்கிடுறோம். ஆனா அதே பிரஷர்ல தோத்து போன பலரை நம்ம மறந்துடுவோம். சரி, அடுத்த செக்ஷனுக்கு போகலாம். The science of choking. எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா, நாம ஏன் அந்த முக்கியமான நேரத்துல அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுறோம்? அப்படி சோக் ஆகிறதுக்கு பின்னாடி நம்ம மூளைக்குள்ள என்ன நடக்குதுங்கிற சயின்ஸை தான் இப்ப பார்க்க போறோம்.
முதல்ல சோக்கிங் அப்படின்னா என்ன? நம்ம சொதப்புறதுன்னு சொல்வோம்ல, அதுனா என்னன்னு தெளிவா பாத்திரலாம். இது நீங்க தோத்து போறத பத்தினது கிடையாது, பாயிண்ட் அது இல்ல. நீங்க நல்லா தெரிஞ்ச பலமுறை பிராக்டிஸ் பண்ண ஒரு விஷயத்துல ஜெயிக்கணும்னு நீங்க ஆசைப்படுற அந்த தருணத்துல பிரஷர் காரணமா உங்க செயல்திறன் ரொம்பவும் குறையறதுக்கு பேர் தான் சோக்கிங். இது நம்ம மூளைக்குள்ள எப்படி நடக்குதுன்னு பாப்போம் வாங்க. நம்ம கிட்ட ரெண்டு முக்கியமான மெமரி சிஸ்டம்ஸ் இருக்கு. ஒன்னு ஒர்க்கிங் மெமரி. இது நம்ம மூளையோட ஒயிட் போர்டு மாதிரி நினைச்சுக்கோங்க. யோசிக்கிறது, முடிவெடுக்கிறதெல்லாம் இங்கதான். பிரஷர் அதிகமாகும்போது ஜெயிக்கணுமே, தோத்துட்டா என்னாகும், மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சு யோசிச்சு அந்த ஒயிட் போர்டை நம்ம கிறுக்கி வச்சிடுறோம். அதனால சரியா யோசிக்க முடியாது. ரெண்டாவது ப்ரொசீஜரல் மெமரி. இது நாம பிராக்டிஸ் பண்ணி பண்ணி ஆட்டோமேட்டிக்கா வர்ற ஸ்கில்ஸ். பைக் ஓட்டுறது, ஸ்டேஜ்ல பேசுறதெல்லாம். பிரஷர்ல நாம இதையே ரொம்ப ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சா அந்த ஆட்டோமேட்டிக் ஃப்ளோ கட்டாகி தடுமாற ஆரம்பிச்சிடுவோம். இந்த புக்ல ஒரு அழகான கோட் இருக்கு, அது இதை கரெக்டா சொல்லும், கொஞ்சம் கவனிங்க. ஒரு பிரஷரான தருணத்துல உங்க இதய துடிப்பு வேகம் எடுக்கும்போது உங்க சிந்தனை விரைப்பாகவும் சிதைந்தும் போக வாய்ப்பிருக்கு. எக்ஸாக்டா இதுதான் நம்ம அனுபவிக்கிறது. இப்போ நாம மூணாவது செக்ஷனுக்கு வந்துட்டோம், ஹிடன் ட்ராப்ஸ் அண்ட் இன்ஃப்ளூயன்சஸ். ப்ரெஷர்ங்கிறது எப்போதுமே வெளிப்படையா வராது. சில சமயம் நாம எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கூட வரும், ரொம்ப சர்ப்ரைசிங்கா. இதுல சில சுவாரஸ்யமான ட்ராப்ஸ் இருக்கு. முதல்ல த சப்போர்ட் ட்ராப். வீட்ல நீ கண்டிப்பா ஐஐடில சீட் வாங்கிடுவேன்னு நம்பிக்கை இருக்குன்னு சொல்றது நல்லதுதான். ஆனா ஐயோ அவங்கள ஏமாத்திடக்கூடாதேங்கிற பயம் அதிகமாகி பிரஷரும் அதிகமாயிடும். ரெண்டாவது தி இன்சென்டிவ் ட்ராப். ஒரு பெரிய சம்பள ஜாபோ போனஸோ கிடைக்கும்போது நம்ம கவனம் வேலையிலிருந்து அந்த பரிசு மேல போயிடும். ரிசல்ட் ஆங்ஸைட்டி தான். மூணாவது த காம்படிஷன் ட்ராப். யார் கூடயாவது வின் லூஸ் மாதிரி ஒரு விஷயத்த பார்க்கும்போது அதுவே ஒரு பிரஷரா மாறி நம்ம பெர்ஃபார்மன்ஸ பிளாக் பண்ணிடும். ஆனா ஒரு கேள்வி, எப்போதுமே இது பிரஷர்னால வர சோக்கிங்கா தான் இருக்குமா, இல்ல தேர்ட் வேரியபிள்னு வேற ஏதாவது இருக்கா? சில நேரம் வெளியே தெரியாத ஒரு காரணம் இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு கிரிக்கெட்டர் சின்ன காயத்தோட விளையாடுனா நம்ம அதை பிரஷர்ல சுதப்புறாருன்னு நினைப்போம். ஆனா உண்மையான காரணம் வேற. சோ எல்லாத்தையும் பிரஷர் மேல போட்டுடக்கூடாது. சரி, பிரச்சனைகளை பத்தி நிறைய பேசிட்டோம். இப்போ தீர்வுக்கு வருவோம். நாலாவது section, your instant pressure tool kit. இது ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் மாதிரி. பிரஷர் வரும்போது உடனே யூஸ் பண்ணக்கூடிய சில நிரூபிக்கப்பட்ட உத்திகள். இந்த டூல் கிட்ல முதல் செட் மைண்ட் செட் ஷிஃப்ட்ஸ். பேசிக்கா ஒரு பிரஷரான சூழ்நிலைய நீங்க பாக்குற பார்வைய மாத்துறது. ஒன்னு, பீஃப்ரெண்ட் the moment. அது ஒரு த்ரெட்டா பார்க்காம வாடா பாத்துக்கலாம் ஒரு சேலஞ்சா பாத்தீங்கன்னா பிரஷர் குறையும். ரெண்டு, டவுன் சைஸ் the importance. இதுதான் லைஃப்ல ஒரே சான்ஸ்னு நினைக்காதீங்க. மூணு, உங்க பெஸ்ட் மூமெண்ட்டை நினைச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி நீங்க கலக்குன ஒரு சுச்சுவேஷனை நினைச்சாலே கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் ஆகும். நாலு, இது ஒண்ணுதான் சான்ஸ் இல்ல, இன்னும் நிறைய சான்சஸ் வரும்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க.
அடுத்த set of tools, physical and focus techniques. உங்க உடலையும் மனசையும் உடனடியா அமைதிப்படுத்தக்கூடிய சில நடைமுறை பயிற்சிகள். முதல்ல மெதுவான ஆழமான மூச்சு. இது உங்க உடலோட பதட்டத்தை கண்ட்ரோல் பண்ணும். ரெண்டாவது, கையில ஒரு ஸ்ட்ரெஸ் பால் மாதிரி ஏதாவது வச்சு அழுத்துங்க. இது உங்க கவனத்தை ஆங்ஸைட்டில இருந்து திசை திருப்பும். மூணாவது, ரைட் பிரஷர் ஆஃப். முக்கியமான ஈவெண்ட்டுக்கு முன்னாடி உங்க கவலையெல்லாம் எழுதி வச்சிட்டீங்கன்னா மைண்ட் கிளியர் ஆயிடும். கடைசியா, உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்துங்க. ஆடியன்ஸ் என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காம நீங்க என்ன செய்யணுமோ அதுல மட்டும் முழு கவனத்தையும் வைங்க.
பாத்தீங்கன்னா இந்த ஷார்ட் டேர்ம் டூல்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல் தான். ஆனா நம்ம அல்டிமேட் கோல் அது இல்ல. அப்பப்போ மருந்து போடுறத விட பிரஷரை தாங்கக்கூடிய ஒரு லாங் டேர்ம் ரெசிலியன்ஸ பில்ட் பண்றது தான் முக்கியம். அதுக்காக நாம ஒரு கவசம், ஒரு ஆமரை உருவாக்கணும்.
அந்த ஆமரோட பேரு தான் COTE. C for confidence, O for optimism, T for tenacity, E for enthusiasm. தன்னம்பிக்கை, நேர்மறை சிந்தனை, விடாமுயற்சி மற்றும் உற்சாகம். இந்த நாலு தான் நீண்ட காலத்துல பிரஷரை ஃபேஸ் பண்ண தேவையான தூண்கள்.
சரி, இப்ப நாம கடைசி செக்ஷனுக்கு வந்துட்டோம். The four pillars of strength. உங்க பர்சனல் ஆர்மரை பில்ட் பண்ற இந்த நாலு தூண்டுகளை இப்ப கொஞ்சம் ஆழமா பாப்போம்.
கான்ஃபிடன்ஸ், அது என்னன்னா என்னால முடியும்னு நீங்க உங்களையே நம்புறது. சந்தேகத்துக்கு இதுதான் பெஸ்ட் ஆன்டிடோட். ஆப்டிமிசம், நல்லது நடக்கும்னு எதிர்பார்க்கறது மட்டும் இல்ல, தோல்விகள் வந்தாலும் அது டெம்பரரி தானு பாக்குற பக்குவம். டெனாசிட்டி, அதாவது விடாமுயற்சி, எவ்ளோ தடைகள் வந்தாலும் கிவ் அப் பண்ணாம போராடுற கிரிட். கடைசியா எந்தூசியாசம், உங்களுக்குள்ள வர்ற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அது உங்களை ஃபியூவல் பண்ணும், மத்தவங்களை இன்ஸ்பயர் பண்ணும். இந்த நாலும் சேர்ந்து தான் உங்க பிரஷர் ப்ரூஃப் ஆர்மரை ஸ்ட்ராங்கா உருவாக்கும்.
இப்போ உங்க கவசத்தை கட்டுறதுக்கான ப்ளூ பிரிண்ட் உங்க கையில இருக்கு. ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. இந்த COTEல நீங்க முதல்ல வைக்க போற முதல் செங்கல் எதுவா இருக்கும்? கான்ஃபிடென்ஸா, ஆப்டிமிசமா, டெனாசிட்டியா, இல்ல எந்தூசியாசமா? உங்க முதல் அடியை எடுத்து வைங்க.
நாம இன்னைக்கு பார்த்த எல்லா விஷயங்களும் Hendrie Weisinger மற்றும் JP பவுலியோஃப்ரா எழுதின பெர்ஃபார்மிங் அண்டர் ப்ரெஷர்ங்கிற புக்கை அடிப்படையா வச்சுதான் எடுத்திருக்கோம். அந்த புக்கை வாங்கணும்னா அதுக்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.